ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Central Bank of India recruitment பற்றி தான் பார்க்க போகிறோம். இது two thousand twenty four twenty ஃபைவ்க்கான sub staff வேகன்சிக்காக call for பண்ணுறாங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம். இதுக்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து இருபது பன்னெண்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கான க்ளோசிங் டேட் நாளையோட முடியுது, ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடியுது. அதுக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதற்கான பேமெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் மோடு தான் இது அப்ளை பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஜிஎஸ்டியோட சேர்த்து உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அது இல்லாமல் மற்ற அதர் கேண்டிடேட்டுக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. டவுன்லோட் கால் லெட்டர் உங்களுக்கு வந்து எக்ஸாம் எக்ஸாம் போது நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஜான்வரி மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துலேயே உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு வந்து அதை வெளியிடுவாங்க உங்களுக்கு இந்த வெப்சைட்லேயே. அடுத்தது கால் லெட்டர்ஸ் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து ஜான்வரி ஜான்வரி பிப்ரவரியில் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க அதில். அதே மாதிரி க online examination February two thousand twenty four நடக்கும். அதே மாதிரி ரிசல்ட் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அதே பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். கால் லெட்டர்ஸ் வந்து ஃபார் லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் நடக்கும் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். அதே மாதிரி லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்டும் நடக்கும், ஜோன் வைஸ் நடக்கும். அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்சில் தான் நடக்கும். அதே மாதிரி provisional selection April two thousand twenty ஃபோரில் இருக்கும். இது வந்து இதற்கான வெப்சைட்னு பார்த்தீங்கன்னா W W W dot central bank of India dot co dot இன்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இந்த போஸ்ட்டுக்கானது வந்து சப்ஸ்டாஃப் வேகன்சி மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கான சேலரி டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து selected candidates placed under below mention scale sub staff இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்கிறத இது கீழே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் இது வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் இருக்கும் சேலரி. பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து அடுத்து வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, இந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு சேலரி. உங்களுக்கு வந்து அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடையாது. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் தராங்க. அதே மாதிரி ஓபிசி கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இப்போ டிசபிலிட்டி இதை சேர்ந்தவங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து அதுக்கு ஏற்ற ஏஜ் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு widows, divorce women and women legally separate தனி தனிமையாக இருக்கவங்க உங்களுக்கெல்லாம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரி, இடபிள்யூஎஸ் கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி ஃபார்ட்டி இயர்ஸ் உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பீப்புளை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
அதே மாதிரி how to அப்ளைங்கிற இடத்துல உங்களுக்கான அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற ரூல்ஸை படிச்சுட்டு அதுபடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மோட் ஆஃப் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன் மோடில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கூட ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜிஎஸ்டியோட சேர்த்து எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு, எட்நூற்றி ஐம்பது ரூபா அதர் கேண்டிடேட்ஸுக்கு சேர்ந்தவங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாம் சென்டர்ஸ் உங்களுக்கு வந்து கேட்டகரி வைஸ் உங்களுக்கு வேகன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அதையும் பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டரும் உங்களுக்கு வந்து ஸ்டேட் வைஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆல் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.